நான் ஆக்சுவலாக இன்றைக்கி நம்ம வெயிட் ரிடக்ஷனை பற்றி கொஞ்சம் பேசலாம்னு நினச்சிட்டு வந்தேன். ஆனால் யாருமே குண்டா இல்லையே, எல்லாருமே ஒல்லியாகவே இருக்க மாதிரி தெரியுறாங்க என் கண்ணுக்கு. ஆக்சுவலாக சென்னையில் பார்த்தீங்கன்னா மேபி இந்த ஊரில் இருக்கவங்கெல்லாம் நல்லா ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிட்டு நிறைய நடந்து ஒல்லியாக இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சென்னையில் பார்க்குறப்ப நான் இந்த ஒரு விஷயத்தை நான் ரொம்பவே ஒன்று ரெண்டு பேர் கொஞ்சம் கொஞ்சம் ஹையர் பிஎம்ஐயில் இருக்காங்க, அப்படியே ஒளிஞ்சிக்கிற மாதிரி தெரியுது. ஸோ சென்னையில் பார்க்குறப்ப நான் நிறைய ஓவர் வெயிட் ஒபிசிட்டி இருக்கிறவங்கள தான் நான் நிறைய பேரை பார்க்குறேன். ஸோ அப்போ எப்படி நம்ம இந்த ஒபிசிட்டி இந்த குண்டுலேருந்து எப்படி தப்பிக்கிறது? ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? அதுக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் நீங்கள் சொல்லுங்கள். அழகாக சாரி கட்டிட்டு வந்திருக்கீங்க. ஆ, எக்ஸசைஸ் பண்ணணும். நீ ஆ புரியலையே சத்தமா. ஆ, ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிட்ணும். ஆனால் நான் என்ன தெரியுமா சொல்வேன், ஃபஸ்ட்டு வெயிட் ஏறாமல் இருக்கணும். வெயிட் ஏறுனீங்கன்னா தான் அதை எப்படி இறங்குறதுன்ற பிரச்சனை வரும். ஸோ நார்மலாக ஒரு ஒரு பொண்ணு இருக்காங்க, இல்லை ஒரு ஒரு பொண்ணு இருக்காங்கன்னா அவங்களுடைய வெயிட்டு பிஃபோர் மேரேஜ் என்ன இருக்கலாம், எவ்வளோ இருக்கலாம் பிஃபோர் மேரேஜ்? ஒரு நார்மல் பர்சன் வெயிட்டு ஐம்பது kilo, fifty K G Taj Mahal fifty தான் இருக்கணும். ஃபிஃப்டியை தாண்டி சிக்ஸ்டி, அதை தாண்டி எப்போ போகலான்னா only after marriage, pregnancy, delivery, அவங்க தான் அதில் அலௌடு. ஒரு பெண்மணி ஒரு ஃபார்ட்டி ப்ளஸ் அவங்க வந்து லெஸ் தென் செவன்ட்டி, செவன்ட்டிக்கு மேலே போகக்கூடாது, செவன்ட்டிக்கு கீழே தான் இருக்கணும். ஸோ இது வந்து நான் சொல்கிறது ஒரு ஜென்ரல் எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு லைன். ஸோ உங்கள் வெயிட்டு மேக்ஸிமம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ப்ளஸில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஆஃப்டர் மேரேஜ் இல்லை உங்கள் மதர் இருக்காங்கன்னா மதர் வந்து செவன்ட்டியை விட அதிகமாகாமல் பார்த்துக்கோங்க. இது லேடிஸ்க்கு. ஜென்ஸ்க்கு எப்பயுமே weight seventy to eighty is ideal weight ஜென்ஸுக்கு. So if you are younger sixty கேஜியே போதும். காலேஜில் படிக்கிற காலத்துலலாம் சிக்ஸ்டி கேஜி போதும். அதுக்கப்புறம் வந்து seventy five seventy to eighty is a healthy weight. So அப்போ குண்டாகாமல் இருக்கணும்னா ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு வெயிட் ஏறாமல் பார்த்துக்கணும், அதுதான் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது என்னன்னா, நிறைய பேர் வரும்போது என்னம்மா இது போன வருஷம் வந்தப்போ எண்பது கிலோ இருந்திருக்க, இந்த வருஷம் பார்த்தா தொண்ணூறு கிலோ இருக்கு அப்படின்னா அது எப்படி வெயிட் ஏறிச்சுனே தெரில மேடம் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம உடம்பு நமக்கு வெயிட் ஏறுதுன்னா உடனே நம்ம கண்டுபிடிச்சிடணும். அப்போ தான் ஆரம்ப கட்டத்திலேயே வெயிட் ஏறும்போது கண்டுபிடிக்கும் போது தான் நம்மளால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்போ என்ன பண்ணணும்?
எல்லாரும் கட்டாயமாக என்ன பண்ணணும்? காலையில் பல்லு விளக்குற மாதிரி வெயிட் பார்க்கணும். வெயிட் பார்க்குற மிஷினில் தான் காலையில் ஃபஸ்ட்டு குட் மார்னிங் சொல்லணும். அந்த மிஷினுக்கு தான் குட் மார்னிங் சொல்லணும். இந்த வெயிட்டுன்ற விஷயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஹெல்த் சைடில் ப்ரிவென்டிவ் மெடிசன், அதாவது வருமுன் காப்போம். அதுக்கு முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்று என்ன அப்படின்னா எடையை அளவாக வைத்துக் கொள்ளுதல். அதுதான் வருமுன் காப்போம். எனக்கு வந்து கொலஸ்ட்ரால் வரக்கூடாது, எனக்கு பிபி வரக்கூடாது, எனக்கு சுகர் வரக்கூடாது, எனக்கு மூட்டு வலி வரக்கூடாது. இது எல்லாத்துக்கும் ஒரே ஒரு வழி இருக்கு. என்ன வழி? வெயிட் ஏறாமல் இருக்கிறதுக்கு. நம்மளோட எலும்பு மேலே ஒரு ஐம்பது கிலோ அறுபது கிலோ வைக்கலாம்னா நம்ம அது மேலே எண்பது கிலோ தூக்கி வச்சா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக எலும்பு தேய ஆரம்பிச்சிடும். ஸோ இன்னைக்கு முக்கியமான ஒரு ஹெல்த் டிப்பாக இதை எடுத்துகிட்டு போங்க, வெயிட்டு ஏறாமல் இருக்கிறது. அதே மாதிரி நான் லேடிஸ்க்கு ஒரு சில விஷயங்கள் நான் எப்பயுமே சொல்லணும்னு நினைப்பேன். நிறைய பேரை தினைக்கு பார்க்குறோம் இல்லையா? அப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் நிறைய விஷயங்களை போட்டு ம தலையில் போட்டு அப்படியே குழப்பிட்டு எப்போதும் யோசிச்சுக்கிட்டு அதையே நினச்சிக்கிட்டு இந்த மாதிரிலாம் இருப்பாங்க. சீரியல் யார் யார் பார்க்குறீங்க? சீரியல் பார்க்குறீங்களா? யார் யார் பார்க்குறீங்க? கை தூக்குங்க சீரியல் பார்க்குறவங்க. உண்மையை சொல்கிறாங்க ஒருத்தங்க. சீரியல் பார்க்குறவங்க ஆக்சுவலாக ரெண்டு பேர் தான் பார்க்குறீங்களா? மற்றவங்களாம் சீரியல் பார்க்குறதே இல்லையா? ஆ, தமிழ் சீரியல் பார்க்கல, கொரியன் சீரியல் பார்க்குறீங்களா? ஸோ சீரியலில் வர்ற அந்த ஒரு குடும்ப சூழ்நிலை எப்பயுமே பார்த்தா யாராவது ஒருத்தருக்கு யாராவது ஒருத்தர் சதி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை எந்த வீட்லையாவது இருக்குமா? நீங்களே சொல்லுங்க, உண்மையை சொல்லணும். எந்த வீட்லையாவது எல்லாரும் பர்ஃபெக்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு சதி பண்ணிக்கிட்டே இருப்பாங்களா? அவங்க அவங்களுக்கு இது நடக்கக்கூடாது, இவங்களுக்கு இது நடக்கக்கூடாது, டெஃபினட்டாக கிடையாது. ஸோ சீரியல்ன்றது டோட்டலி ஒரு பொய்யான ஒரு சுச்சுவேஷனை காமிக்கிறது தான். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சீரியலை பார்த்துட்டு அவங்க மைண்டுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அப்போ ஒருத்தர் வந்து இப்போ ஃபோன் அடிக்கிறோம், ஒருத்தருக்கு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடிக்கிறோம், இல்லை யாரோ ஒருத்தருக்கு ஃபோன் அடிக்கிறோம். நமக்கு ஒரு முக்கியமான ஒரு தேவை இருக்குது அந்த நேரத்தில், ஏதோ ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறோம், இல்லை ஏதோ நமக்கு ஒரு இரிட்டேஷன் இருக்குது, பேசணும்னு நினைக்கிறோம். அவங்க வந்து ஃபோன் எடுக்கலை. உடனே என்ன தோணும் நமக்கு? என்ன தோணும் அந்த நேரத்தில்? யாரு கேட்கலாம் இந்த கொஸ்டினை? பின்னாடி நீங்க தான், உங்களை தான். நம்ம ஒருத்தருக்கு ஃபோன் அடிக்கிறோம், ஃபோன் எடுக்கல அவங்க. அப்ப நீங்க என்ன நினைப்பீங்க சொல்லுங்க, சொல்லுங்க.
சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க. நான் சாதாரண கொஸ்டின் தானே கேட்கிறேன், உங்க பாடத்துல இருந்தா கேட்கிறேன் ஏதாச்சும்.
கொஞ்சம் கோவமாக ரியாக்ட் பண்ணுவோம், கொஞ்சம் கோபம் வரும்.
ஆ? ஆ? கொஞ்சம் கோவம் வரும். சூப்பர். அப்புறம்?
அப்புறம் என்ன, இத்தனை தடவை ஃபோன் பண்ணியிருக்கோம், ஒரு ரியாக்ஷனும் காணும்.
ஆ
இவ்வளோதான் இவங்க நம்மளை பார்க்குறாங்களா?
ஆ
இவ்வளோ நாள் நான் வந்து உனக்கு இவ்வளோ ஃப்ரெண்டு அவ்வளோ ஃப்ரெண்டுன்னு பேசினாங்க, ஒரு ஃபோனை கூட எடுக்க மாட்டேங்கிறாங்களேன்னு தோணும்.
சூப்பர். ஸோ நீங்க ஃபோன் அடிக்கிறீங்க, அவங்க ஃபோன் எடுக்கல. அவங்க என்ன பண்றாங்க, ஏ ஃபோர் எதுவுமே தெரியாது. ஆனா இங்க பாருங்க என்னென்னலாம் தோணுது பாருங்க. பர்பஸா தான் ஃபோன் எடுக்கல, வேணுட்டே ஃபோன் எடுக்கல, ஏன் நம்பரை பார்த்து தான் ஃபோன் எடுக்கல. இதுதான் தேவையில்லாத திங்கிங்கிறது. இதே நேர்மறையா நம்ம திங்க் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. ஒருத்தங்க நமக்கு ஒருத்தங்க ஃபோன் அடிக்கிறோம், அவங்க எடுக்கலைன்னா நேர்மறையா இதை திங்க் பண்ண, இதுதான் நார்மல் திங்கிங். இப்போ அவங்க சொன்னது பர்ஃபெக்ட், நார்மலா நம்ம இப்படிதான் திங்க் பண்ணுவோம். நேர்மறையா இதை நினைக்கிறீங்க அப்படின்னா எப்படி நினைப்பீங்க? நீங்க சொல்லுங்க, நீங்க தான். எஸ், இதே நேர்மறையா நல்லா கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க, எப்படி நினைப்பீங்க போன் எடுக்கலன்னா? ஆ சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. ஃபோன் இது வாங்கிக்கோங்க, மைக் வாங்கிக்கோங்க. ஆ சொல்லுங்க.
அவங்களுக்கு என்ன வேலை இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம்.
ஏதோ வேலையில இருப்பாங்க, ஃபோனை வச்சுட்டு போயிருப்பாங்க.
ஏதோ வேலை ஒர்க்கு இருக்கும், அர்ஜென்ட்டு
ஃபர்ஸ்ட் பாசிபிள், நிறைய தடவை வச்சுட்டு போயிடுறோமா? ஆ ஃபோனை வச்சுட்டு போயிருப்பாங்க, இல்லை வேற ஏதாவது வேலையில இருப்பாங்க, எடுக்க முடியாமல் போயிருக்கோம்.
வச்சுட்டு போயிருப்பாங்க, அது ஒர்க்கில் இருப்பாங்க.
இல்லை நம்ம லைன் வந்து கரெக்டாக டிஸ்பிளே ஆயிருக்காது, நமக்கு அடிக்கும் ஆனால் அவங்களுக்கு அடிக்காது. இதெல்லாம் தான் காமன் பாசிபிலிட்டி இருக்காது. ஆனால் நம்ம எப்படி நினைக்கிறோம் பாருங்க, என் மேலே கோவம், என் நம்பரை பார்த்து தான் அவன் எடுக்கலை. இந்த திங்கிங்கை தான் ஃபஸ்ட்டு மாற்றணும். இந்த திங்கிங்கை மாற்றிட்டீங்க, இது எக்ஸாம்பிள் தான் நான் சொன்னேன். ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் ஒன்று உங்களுக்கு நெகட்டிவாக நடக்கிறப்ப அப்படியே அமைதியாக திங்க் பண்ணி பாருங்க. போய் உங்கள் ரெக்கார்டை வச்சுருப்பீங்க, எல்லா ரெக்கார்டும் திருத்திருப்பாங்க, உங்கள் ரெக்கார்டு மட்டும் மிஸ் ஆயிருக்கும். எனக்கு தெரியும் மேடம்க்கு என்னை கண்டாலே பிடிக்காது, அதனால தான் என் ரெக்கார்டை மட்டும் தூக்கி வச்சுட்டாங்க, என்னை மட்டும் நாலு தடவை அலைய விட்றாங்க. இப்படி தான் நம்ம நினைப்போம். ஆக்சுவலாக பார்த்தா அந்த ரெக்கார்டிங்க பின்னாடி போயிருந்திருக்கோம், வேற ஏதாவது புக்கு கடியில் போயிருந்திருக்கோம், அவங்க கவனிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் நமக்கு ஏதாவது நெகட்டிவாக நடக்கிறப்ப யோசிச்சு பார்க்கலாம். அதை நெகட்டிவாக நினைக்காம இப்படி நினச்சி பாருங்களேன், இப்படி நடந்திருக்கலாமோ, பாசிபிள் இப்படி நடந்திருக்கலாம் அப்படி நினச்சிங்கன்னா நமக்கு இந்த கோவம், ஆசிட் வயிற்றுக்குள்ள அப்படியே குபு குபுன்னு ஏறுறது, அப்படியே தலைவலி வர்றது எல்லாமே அப்படியே குறைஞ்சி போயிடும். எழுதி வச்சுக்கோங்க, இன்னைக்கு இவங்களை கால் பண்ணோம் எடுக்கல, அப்புறமா நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்ணுறோம், இல்லை அவங்களே கால் பண்ணுவாங்க கொஞ்ச நேரம் கழிச்சு, ஏய் நீ எதுக்கோ கால் பண்ணியிருந்த, சாரி என்னால் எடுக்க முடியல, நான் அந்த நேரத்தில் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், குளிச்சுக்கிட்டு இருந்தேன், ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாங்க. கரெக்டாக? ஸோ இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. லைஃப்பில் நிறைய பிரச்சனை சால்வ் ஆயிரும் இந்த பிரச்சனை, இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா.
ஏன்னா நான் நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், அதனால தான் நான் உங்களுக்கு இந்த பாயிண்ட்டை சொன்னேன். நான் சவுதியில் ஒர்க் பண்ணுறப்ப நிறைய டிஃப்ரெண்ட் கண்ட்ரி பீப்புள் இருப்பாங்க. அரபிஸ் தான் நிறைய இருப்பாங்க. அரபிஸ்னால் அரபு மொழி பேசுகிறவங்க. நம்மளோட தமிழ் மொழி வந்து நம்ம தமிழ்நாட்டில் பேசுகிறோம், பட் வெளிநாட்டில் நிறைய மொரீஷியஸ், நிறைய நாடுகள்லையும் தமிழ் மொழி பேசுகிறாங்க இல்லையா, இந்தோனேஷியா, ஸ்ரீலங்கா. ஸோ அது மாதிரி இந்த அரபு மொழின்றது வந்து நிறைய அந்த மத்திய தரைக்கடல் நாடுகள் நிறைய நாடுகளில் பேசக்கூடிய ஒரு மொழி. அப்போ எஜிப்டு, மற்ற சூடான், நிறைய சிரியா, எல்லா நாட்டிலேருந்து வரவங்களும் லெபனான், எல்லாருமே இந்த அரபு மொழி தான் பேசுவாங்க. நமக்கு இந்தியர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னென்னா, நம்ம இங்கிலீஷ் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்போம். நம்மளோட இங்கிலீஷ் நம்ம தான் நினச்சிக்குவோம், ஐயோ நான் சரியாக பேசுகிறேன்னா தெரியலையே, கிராமர் சரியாக பேசுகிறேன்னா தெரியலையே, கரெக்டான மாத்திரை நம்ம நினச்சிக்குவோம். ஆனால் உண்மையிலே வெளிநாட்டில் போய் பார்த்தீங்கன்னா நம்ம தான் சூப்பராக இங்கிலீஷ் பேசுவோம், இந்தியன்ஸ் தான் பெஸ்ட்டுன்றவாங்க. ஓகேயா? அந்த அளவுக்கு நம்மளை ஸ்கூல்லையே நல்லா நம்மளை வந்து கிராமரில் எல்லாத்தையும் நம்மளை ட்ரெயின் பண்ணிடுவாங்க. ஸோ ஓரளவு நம்ம சுமாராக இங்கிலீஷ் படிச்சிருந்தா கூட நம்மளால மேனேஜ் பண்ண முடியும். அவங்க இங்கிலீஷை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கே ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்துடும், அப்போ நம்மளாம் எங்கேயோ எவ்வளோ தேவலாம் அப்படின்னு தோணிடும். அப்போ அந்த ஹாஸ்பிட்டலில் ஹெட் ஆஃப் the department ஒருத்தர் இருக்கார். அவர் வந்து எஜிப்சியன். அவர் வந்து என்னைய பார்த்தாலே மூஞ்சி உம்முன்னு வச்சுக்குவார், அப்படி மூஞ்சியை திருப்பிட்டு போவார். நான் எதாவது கேட்டால் கூட பதில் சொல்ல மாட்டார். எனக்கு ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருக்கும், ஏன் இந்த டாக்டர் கொஞ்சம் கூட ஃப்ரெண்ட்லியாகவே இல்லை, இப்படி இருக்காரு இவர் அப்படின்னு எனக்கு அவர்கிட்ட ஏதாவது போய் கேட்கறதுனால இரிட்டேட்டிங்காக இருக்கும். எதுவுமே கேட்க மாட்டேன். மேக்ஸிமம் நானே ஏதாவது பண்ணி இப்போ சர்டிஃபிகேட்ஸ் கொடுக்கணும், சில சமயம் ஏதாவது மெடிக்கல் சர்டிஃபிகேட்ஸ், ட்ராவல் பண்ணுறோம், அது மாதிரி நிறைய விஷயங்கள் வரும் அங்கே. அதெல்லாம் நம்ம வந்து ஹெட் ஆஃப் the department கிட்ட அனுப்பணும், சைன் பண்ணணும், நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும். மேக்ஸிமம் நம்ம அவாய்ட் பண்ணி வேறு யார்ட்டையா கொடுத்து அனுப்புறது, இப்படியே பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு நாளைக்கு ஏதாச்சும் இன்னொருத்தர்கிட்டக்க, அவருக்கு க்ளோஸாக இருக்கக்கூடிய ஒருத்தர்கிட்டக்க பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு. அப்போ பேசும்போது நான் சொன்னேன், எல்லார்கிட்டையுமே இப்படி தான் இருப்பார் அவர், இப்படி பேசக்கூட மாட்டேங்கிறாரு, மூஞ்சியை கூட திருப்பி பேச மாட்டேங்கிறாரு, இப்படி மரியாதையே இல்லாமல் இப்படி இருக்காரு அப்படிலாம் நான் சொல்லிடுறேன், பேசுகிறேன் அவங்கக்கிட்ட கேட்குறேன்னா. அப்போ தான் அவங்க சொல்கிறாங்க, மேடம் உங்களுக்கு தெரியாதா, அவருக்கு இங்கிலீஷே தெரியாது, நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு அவருக்கு புரியாது. அதனால தான் மோஸ்ட்லி இங்கிலீஷ் பேசுகிறவங்க கிட்டேருந்து அவரே அப்படியே ஒன்றும் கண்டுக்காத மாதிரி அவரே போயிடுவார். அதுதான் ரீசன். ஆக்சுவலாக அவருக்கு யார் மேலேயும் கோவம் இல்லை, மேபி பயம் வேணா இருக்கலாம். பாருங்களேன், எவ்வளோ நாளைக்கு நான் வந்து கோவப்பட்டுட்டு இருந்திருக்கேன். மினிமம் அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்ஸாவது இருக்கும். அப்படியே நான் அவ்வளோ கோவம் வரும் எனக்கு ஒவ்வொரு தடவையும் கேட்கும் போது அவர் பதில் சொல்லல. இது மாதிரி நிறைய நேரங்களில் ஏதாச்சும் ஒரு விஷயம் பின்னாடி இருக்கும். அதை தான் நான் சொல்கிறேன் உங்களை. அது அதை ரிசர்ச் பண்ணிங்கன்னா நமக்கு தேவையில்லாமல் எதுக்கு இவ்வளோ கோவம், ஆசிட் செக்ரீஷன், டென்ஷன் தேவையே இல்லை. ஒவ்வொரு தடவையும் நம்ம கோவப்படும் போதும் நம்ம உடம்புல நிறைய தேவையில்லாத கெமிக்கல்ஸ் சுரக்கும்.
ஃபஸ்ட்டு அடி வாங்குறது நம்மளுடைய வயிறு தான். வயிறு இன்டெஸ்டைன் போய் அந்த ஆசிட் போய் வயிறை நல்லா புண்ணு பண்ணிடும். அதே மாதிரி குடல்ல உள்ள டைஜஷன் ப்ராப்ளமும் ஸ்டார்ட் ஆகிடும். தமிழில் ஒரு அழகான வசனம் உண்டு, எங்களோடதுல சொல்லுவாங்க, மனம் படபடத்தால் குடல் படபடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ நம்ம மனசு வந்து அப்படியே கோவத்தில், இல்லைன்னா பயத்தில், இல்லை வெறுப்பில், அந்த மாதிரி நெகட்டிவ் ஃபீலிங்ஸில் நம்ம மைண்ட் அப்படியே டிஸ்டர்ப் ஆகுதோ அப்போ என்ன ஆகும்னா நம்மளுடைய வயிறு குடல் எல்லாமும் அப்படியே டிஸ்டர்ப் ஆகும். சில பேருக்கு இந்த பிரச்சனையே இருக்கும். சாப்பிட்டதும் பார்த்தீங்கன்னா உடனே அவங்களுக்கு வந்து டக்குன்னு உடனே அந்த மோஷன் போகிற ஃபீலிங் வரும். இல்லைன்னா ஒரு டென்ஷனான சுச்சுவேஷன்னா அவங்களால அப்படியே வயிறு போட்டு கலக்கு, வயிறு கலக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா, ஐயோ எனக்கு வயிற்ற கலக்குது டென்ஷன், நீ என்ன வைவால கேட்க போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அதனால நம்மளுடைய மைண்டு பர்டிகுலர்லி நெகட்டிவ் ஃபீலிங்ஸ்க்கும் வயிற்றுக்கும் எப்பயுமே சம்பந்தம் உண்டு. அதனால தான் தேவையில்லாததை அவாய்ட் பண்ணலாம். ஆக்சுவலாக எக்ஸாம் ஸ்ட்ரெஸ், ஸ்ட்ரெஸ்லேயே நல்ல ஸ்ட்ரெஸ் இருக்குது, கெட்ட ஸ்ட்ரெஸ் இருக்குது, தெரியுமா? தெரியுமா? ஸ்ட்ரெஸ்ஸுனாலே நம்ம என்ன நினைக்கிறோம், ஐயோ ஸ்ட்ரெஸ் ரொம்ப எனக்கு பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸு, ஸ்ட்ரெஸ்ஸுனா கெட்டது இப்படி தான் நினைக்கிறோம். ஆக்சுவலாக நல்ல ஸ்ட்ரெஸ் இருக்குது தெரியுமா? நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட உங்களை தான் விட்டுட்டேன் போன தடவை. ஆ நீங்கள் சொல்லுங்கள். ஸ்ட்ரெஸ்ஸில் சும்மா உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்கள், யோசிச்சு சொல்லுங்கள். ஸ்ட்ரெஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்? மன அழுத்தம். அதுலேயே ரெண்டு இருக்கு, நல்ல மன அழுத்தம், கெட்ட மன அழுத்தம். கெட்ட மன அழுத்தம் நமக்கு எப்போ வர்றது தான். நல்ல மன அழுத்தம்னா என்ன சொல்லுங்க? உங்க பேர் என்ன சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
என் பேர் வந்து கோகுலக்கண்ணன்.
ம் பக்க கொஞ்சம் தள்ளி வச்சு பேசுங்க.
கோகுலக்கண்ணன்.
கோகுல் சொல்லுங்க. கோகுல், நல்ல மன அழுத்தம் நான் என்ன, அது எப்ப நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்? இப்ப நான் சொன்னேன் கொஞ்ச நேரம் முன்னாடி அந்த சுச்சுவேஷன் நான் சொன்னேன். சரி, எக்ஸாம் ஸ்ட்ரெஸ் ஓகேயா? அது நல்ல மன அழுத்தம். ஏன்னா அந்த மன அழுத்தம் நம்மளை என்ன பண்ணும்? ஹார்ட் ஒர்க் பண்ண வைக்கும், நம்மளோட எஃபிஷியன்சி அதிகமாக்கும், நம்மளை நல்லா படிக்க வைக்கும். அதே அந்த எக்ஸாமுக்கு முன்னாடி இருக்கிற அந்த நாலஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபுல் எஃபர்ட் போடுவோம், ஃபுல் கான்சன்ட்ரேஷன் படிப்பில் இருக்கோம், நல்லா படிப்போம், ஃபுல் ஃபோக்கஸ் அப்போ அப்படியே அந்த எக்ஸாம் மேலே இருக்கும். இது நல்ல மன அழுத்தம். என்ன சாப்பிட்டோம், தூங்கணுமா, மொபைல் எடுக்க கூட நேரம் இல்லை, வாட்ஸ்அப் பார்க்க நேரம் இல்லை, ஃபேஸ்புக் பார்க்க நேரம் இல்லை. அந்த three four hours three four days பார்த்தீங்கன்னா அப்படியே நம்மளை அதுலேயே வச்சுருக்கோம், அந்த எக்ஸாமுக்குள்ளேயே வச்சுருக்கோம். அது குட் ஸ்ட்ரெஸ், அது தேவை. அந்த குட் ஸ்ட்ரெஸ் வந்து நம்மளோட எஃபிஷியன்சியை அதிகப்படுத்தும். அது மாதிரி ஏதோ ஒரு டார்கெட், ஏதாச்சும் ஒரு டார்கெட் இருக்குது. இப்போ ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு டார்கெட் இருக்குன்னா அது ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டார்கெட், அதுக்கு மேலே அதை செய்யும் போது நமக்கு மேலே முன்னேற்றம் வரும்னா it's a good stress. ஓகேயா? உட்காந்துக்க கோகுல், உட்காந்து.
ஸோ இந்த மாதிரி நம்ம நிறைய விஷயம். இன்னைக்கு காலையில் யார் யார் சாப்பிட்டு வந்தாங்க, யார் யார் சாப்பிடாம வந்தீங்க? கரெக்டாக கை தூக்குங்க. இல்லை இங்கே வந்து சாப்பிட்டீங்களா? சாப்பிடாம வந்தது யாரு? அப்பா எத்தனை பேரு? ஆ, இன்னும் சாப்பிடலையா? ஏன் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல? ஏன் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல? அழகா இருக்கீங்க நீங்க தான், சொல்லுங்க. ஆ, டைம் இல்லை. ம், அந்த பக்கம் யாரோ சாப்பிடாம வந்தது யாரு? ஏன் சாப்பிடல? ஏன் சாப்பிடல? ம், சமைக்கலையா? யார் கை தூக்குறாங்களேங்க சாப்பிடாம வந்தது? ஏன் சாப்பிடல? ஏன் சாப்பிடலன்னு கேட்டதுக்கு எதுக்கு இவ்வளோ பயம்? இவ்வளோ மைக்கு யாரும் வாங்கி பண்ணிடுறாங்க? அங்க பின்னாடி ஒருத்தர் யாரோ சாப்பிடலன்னு சொன்னீங்களே, ஏன் சாப்பிடல? சாப்பாடு நல்லா இல்லையா? பிடிக்கலையா? ஏதாவது ஒரு ரீசன் சொல்லுங்க ஏன் சாப்பிடலன்னு. ஒருத்தர் கேமரா பின்னாடி நல்லா ஒளிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க தான் கை தூக்குனாங்களா? ஆ ஆ சொல்லுப்பா, சொல்லுடா, நீ சொல்லு.
லாங்லேருந்து வரோம், டைம் இல்லை, பிரேக்கில் வந்தால் சாப்பிடுவோம்.
டைம் இல்லை, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடல. ஏன்னா நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டை மதிக்கிறது இல்லை. டைம் இல்லைன்றதுலாம் இம்பார்ட்டன்ட் இல்லை. அழகா மணி முதக்குன்னு மேட்சா போடுறதுக்கு டைம் இருக்கு, அவ சாப்பிட மட்டும் டைம் இல்லாம போகுமா? ஏன் டைம் இல்லைன்னா அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லை, பிரேக்ஃபாஸ்ட்டை மதிக்கிறதே கிடையாது.
இல்லை மேம்.
ஏன் அதுக்கு பேரு பிரேக்ஃபாஸ்ட்? உங்க பேர் என்னடா?
ஜெயஸ்ரீ.
ஜெயஸ்ரீ. என் பேர் தானா? இனிமே நீ கரெக்டாக பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ற. ஆ, நான் இன்னைக்கு சொல்றேன் பிரேக்ஃபாஸ்ட்னு ஏன் அதுக்கு பேரு? நீங்க சொல்லுங்க, நீங்க தான் நல்லா கவனிக்கிறீங்க, வெரி குட். ஏன் அதுக்கு பிரேக்ஃபாஸ்ட்னு ஏன் பேரு? பிரேக்ஃபாஸ்ட்னு ஏன் பேரு? அதோட எக்ஸ்பேன்ஷன் என்ன, இல்ல எக்ஸ்பிளனேஷன் என்ன? ஏன் பிரேக்ஃபாஸ்ட்னு சொல்றோம்? பிரேக் the fast சொல்லுங்க. பேர் என்ன?
ஃபாஸ்டிங்கை பிரேக் பண்ண. மிதுரா மேம்.
மதுரா.
மிதுரா.
ஆ?
மிதுரா.
மிதுரா, மிதுனாவா? ஸோ ஏன் காலை உணவு ஏன் முக்கியம்? முதல்வர் இப்போ எல்லாருக்கும் குழந்தைங்களுக்கு கட்டாயமாக காலை உணவு சாப்பிடணும் அப்படின்னு போட்டிருக்காரு. ஆ, காலேஜுக்கெலாம் கிடையாதோ, ஸ்கூலுக்கு மட்டும்தானே?
ஆமாம் மேம், ஸ்கூல் மட்டும்தான்.
அதை வந்து முதல்வருக்கு ஒரு கோரிக்கையாக வைக்கலாம், காலேஜ் பசங்களுக்கும் காலையில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட். அதை விட முக்கியம் வந்து working ladies. Ninety nine percent of the time பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் எல்லாருக்கும் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு காலைல சாப்பிடாம வருவாங்க. ஏன்னா நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டை மதிக்கிறதும் இல்லை, அதுக்கு முக்கியத்துவம் தர்றது இல்லை. ஆக்சுவலாக ஹெல்த் ப்ராப்ளம் எல்லாம் அங்கேருந்து தான் நமக்கு ஸ்டார்ட் ஆகும். உட்காந்துக்கங்க மிதுரா, கொடுங்க.
ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டு ஏன் இம்பார்ட்டண்ட்? நம்ம உடம்பு நைட்டு ஃபுல்லாக ஃபாஸ்டிங்கில் இருக்குது. அஃப்கோர்ஸ் I assume night ஃபுல்லாக ஃபாஸ்டிங்கில் இருக்கீங்கன்னு. இல்லை நான் ரெண்டு மணி வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன், ரெண்டு மணிக்கு தான் ஃபேஸ்புக்கை மூடுவேன், அது வரைக்கும் நான் உள்ளே போயிட்டே இருக்கேன் ஏதாவது அப்படியா? ஆ அப்படின்னாலும் அது தவறான பழக்கம்தான். நைட்டு பதினோரு மணி பதினோரு மணி இந்த சிண்ட்ரல்லால டங் டங்குன்னு ஒரு பெல் அடிக்கும்ல, அந்த மாதிரி பதினோரு மணிக்கு பெல் அடிக்கும் போது என்ன ஆகும் தெரியுமா? வயிற்றுல இருக்கிற உள்ள இருக்கிற எல்லா உறுப்புகளும் ஷட் டவுன். கல்லீரல், ஸ்ப்ளீன், மண்ணீரல், பெருகுடல், சிறுகுடல் எல்லாம் ஷட் டவுன் ஸ்டேஜுக்கு போக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன போட்டாலும் வயிற்றுக்குள்ள ஸ்டமக் வந்து ஒரு பேக், இறைப்பை, நீங்கள் போடுறதெல்லாம் அதுக்குள்ளே உட்காந்துருக்கும், ஜீரணம் ஆகாது, டைஜஷன் ஆகாது. எப்போ டைஜஸ்ட் ஆகும் தெரியுமா? காலையில் நாலு மணிக்கு தான் திரும்ப ஓப்பன் பண்ணும். பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிறோம் இல்லையா, நாலுலேருந்து ஆறு, அதை ஃபோர் ஓ கிளாக் தான் திரும்ப வயிறு ஸ்டார்ட் ஆகும் ஒர்க் பண்ணுறதுக்கு. அந்த லெவன்லேருந்து மார்னிங் ஃபோர் எல்லாம் ஷட் டவுனில் இருக்கும். அந்த டைம் வயிற்றுக்குள்ளே எதுவும் போடக்கூடாது. போட்டோன்னா it will become poison. ஏன்னா அது டைஜஸ்ட் ஆகாது, சும்மா அப்படியே வாஷிங் மிஷினில் போட்டு வச்ச துணியாட்டம் ஊறிட்டு கிடக்கும். ஸோ அதனால மிட் நைட்டில் சாப்பிட்ற பழக்கம் நல்லதில்லை. இது பூமர் அட்வைஸாக இருந்தாலும் எனக்கே நான் நிறைய நைட் டியூட்டிஸில் பா நைட் டியூட்டிஸில் நமக்கு வேறு வழி இல்லை, பிஸியாக இருக்கப்ப பசிச்சதுன்னா வேறு வழி இல்லை, சாப்பிட்லாம், it's okay. But இதே பழக்கமாக இருக்கக்கூடாது. நான் வந்து ஃபேஸ்புக் பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டே ஃபேஸ்புக் பார்ப்பேன், நான் வந்து மேட்ச் பார்ப்பேன் சாப்பிட்டுக்கிட்டே, இதெல்லாம் டெஃபினட்டாக கூடாது. இன்கேஸ் நீங்கள் பார்க்குறீங்கன்னா you should be ready to stay without eating eleven to four. இந்த ஃபோர் ஓ கிளாக் எல்லாம் ஓப்பன் ஆகுது இல்லையா, வயிறு கல்லீரல் மண்ணீரல்லாம் ஓகே இன்னிய பொழுது ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு ஓப்பன் பண்ணோம். அப்போ எல்லா ஹார்மோன்ஸும் செக்ரேட் ஆகும். க்ரோத் ஹார்மோன், பிட்யூட்ரி தெரியும்ல, ராஜசுரப்பி, பிட்யூட்ரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? Science, arts and science college தானே. பிட்யூட்ரி சுரப்பி தெரியும்ல, அதுக்கு பேர் என்ன? ராஜசுரப்பின்னு பேர். கரெக்டாக ஸ்டார்ட் பண்ணிடும். அன்னைக்கு வேணுங்கிற ஹார்மோன்ஸ் எல்லாம் அதுலேருந்து செக்ரேட் ஆக ஆரம்பிக்கும். அதில் digestive hormones, growth hormones, thyroid எல்லாமே இருக்கும். அந்த ஹார்மோன்ஸ் சுரக்கிறப்ப நமக்கு எனர்ஜி வேணும். அந்த எனர்ஜி எங்கேருந்து கிடைக்கும்? வயிற்றுக்குள்ளே நம்ம போடுற உணவுலேருந்து தான் கிடைக்கும். அதனால தான் morning breakfast is very very important. So அதனால தான் நான் நிறைய பேர்கிட்ட சொல்வேன், பல்லு தேக்காட்டி கூட பரவாயில்ல, பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு வாங்க. ஆக்சுவலாக நாங்கள் காலேஜில் படிக்கும்போது ஒரு நல்ல ப்ரொஃபஸர் இருந்தார். அவர் எப்பயுமே சொல்லுவார், உள்ள seven o'clock O P start ஆகிடும், உள்ள seven o'clock enter enter பண்ண இடத்துல நின்றுட்டு இருப்பார். சாப்பிட்டியா காலைல? சாப்பிட்லன்னா போய் கேன்டீனில் போய் சாப்பிட்டுட்டு வா, இங்கே உனக்காக எல்லா பாக்டீரியாவும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்குன்னுவார்.
ஏன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் பேஷண்ட் வந்துட்டே இருப்பாங்க. டியூபர்குலஸ் டியூபர்குலோசிஸ் காச நோய், அது எல்லா இடத்துலையும் இருக்கும் அந்த பாக்டீரியா. நான் உங்களை பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க. அதுவும் மருத்துவமனைகள் அதிகமாக இருக்கும். யார் சாப்பிடாம வெறும் வயிற்றோடு இருக்காங்களோ டக்குன்னு வந்து பிடிச்சிரும். ஓகேயா? ஸோ நோய் இல்லாமல் இருக்கிறதுக்கு இன்றைக்கி ரெண்டு மூணு டிப்ஸ் கொடுத்துருக்கேன். உடம்பு வெயிட்டை கரெக்டாக வச்சுக்கணும். நைட்டு மிட் நைட்டில் சாப்பிடாம இருக்கிறது நல்லது. அதே மாதிரியே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றது பல நோய்கள்லேருந்து நம்மளை காப்பாற்றும். நான் டயட்டில் இருக்கேன், நான் சாப்பிடாம இருக்கேன்னா அதுக்கு நீங்கள் மிஸ் பண்ண வேண்டியது பிரேக்ஃபாஸ்ட் கிடையாது. எதை மிஸ் பண்ணணும்? ஆ, யாராவது ஒருத்தர் இங்கேருந்து சொல்லுங்கள், எதை மிஸ் பண்ணலாம்? டின்னர். டின்னரில் தானே நாங்கள் வளைச்சி கட்டுறது. காலையிலேருந்து விட்டு போனது. அம்மா காலையில் நீ என்ன செஞ்ச? ஆ, உப்பும் சட்னியுமா, அது நாங்கள் சாப்பிடவே இல்லை கொண்டா. மத்தியானம் என்ன செஞ்ச? வெஜிடபிள் ரைஸ், அது கொடு. நைட்டு பொங்கல் அதையும் கொடு. இல்லை நைட்டு வேறு ஏதாச்சும், இல்லை நான் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றேன் ஸ்விக்கியில். எல்லாத்தையும் வச்சு ஒரே கட்டு நைட்டு டைம் அப்போ தானே எனக்கு கிடைக்குது சாப்பிட்றதுக்கு. ஆனால் அதுதான் தப்பாக பண்ணுறோம். ஸோ எப்போ நம்ம வந்து இப்போ நீங்கள் டயட்டில் இருக்கணும், நான் வெயிட் ரெடியூஸ் ஆகணும், நான் வந்து தேர்ட்டி சிக்ஸ் இந்த இது சாரி பேக் சிக்ஸ் பேக்கு போகணும், இல்லை நான் வந்து கரெக்டாக ஜீரோ சைஸ்க்கு போகணும்னா நீங்கள் டயட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் சிக்ஸ் பண் நீங்கள் மிஸ் பண்ண வேண்டியது எது? டின்னர். அதுவும் மேரிட் லேடிஸ் கேட்க வேணாம். மிச்சம் மீதி இருக்கிற சாம்பார், ரசம், காய், கூட்டு, ரைஸு எல்லாத்தையும் அது எப்படி எவ்வளோ கஷ்டப்பட்டு சமைச்சிட்டு வீணாக்கலாமா? அடித்து வெளுத்துற வேண்டியதான் நம்மளே. அது சாப்பிட்டுட்டு நம்ம தூங்கும்போது அப்படியே எல்லாம் வெயிட்டாக ஏறிடும். அதே நீங்கள் காலையில் சாப்பிட்ற உணவு நீங்கள் ஆக்டிவாக இருக்கிறதுனால செரிமானம் ஆகிடும். ஸோ நைட்டு மிச்சம் இருக்குன்னா, உங்களை ஸ்டூடெண்ட்ஸை சொல்லலை, லேடிஸ்க்கு தான் சொல்கிறேன். நைட்டு மிச்சம் இருக்கிற உணவு எல்லாருக்கும் வேணான்னா அது உங்களுக்கு வேணாம். குப்பைக்கு போக வேண்டியது தொப்பைக்கு போகக்கூடாது. ஸ்ட்ரிக்டாக இருங்க. எனக்கும் இவ்வளோதான், எனக்கு இவ்வளோ காய், இவ்வளோ ரசம் சோறோ இல்லை ரெண்டு தோசையோ போதும். மிச்சம் மீதியெல்லாம் நம்ம தான் சாப்பிட்டு தீக்கணும்னு எந்த கட்டாயமும் கிடையாது. இன்னும் சின்ன குழந்தை இருக்கவங்கள செர்லாக்கு முத கொண்டு ஐயோ பால் ஊற்றி செர்லாக் கலக்கியிருக்கேனே வீணா போயிருமே, செர்லாக்கையும் சாப்பிட்றது நிறைய பேருக்கு தெரியாது ஏன் குண்டாராங்கன்னு. ஃபுல்லாக கேட்போம், காலையிலேருந்து என்ன சாப்பிட்டேன் என்ன சாப்பிட்டேன்னு கேட்டே வரும்போது தான் தெரியும். வீட்டில் மிச்சம் பாப்பா வைக்கிற செர்லாக்கு முத கொண்டு உள்ளே போகுதுன்னு அப்போ தான் தெரியும் குண்டாரத்துக்கான காரணம். ஸோ இது மாதிரி நிறைய நம்ம பேசியிருக்கோம். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கேளுங்க. எனி ஹெல்த் டவுட்ஸ் குயிக்காக கேளுங்க, இன்னும் ஃபைவ் மினிட்ஸ் தான் இருக்கு. ஹெல்த் டவுட்ஸே இல்லையா? ஏதாவது கேளுங்க.
ஃபார்ட்டி ப்ளஸ் வரும்பொழுது அது வரைக்கும் நம்ம எதுவுமே செக்கப் பண்ணி காட்டாலும் அட்லீஸ்ட் நாற்பதாவது வயசு வரும்போது லேடிஸு உங்களுக்குன்னு ஒரு நேரம் எடுங்க. ஆனால் ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, நமக்குன்னு யாரும் நேரம் ஒதுக்கி கொடுக்க மாட்டாங்க. நம்ம தான் எல்லாரையும் கவனிப்போம், நம்மளை யாரும் கவனிக்க மாட்டாங்க. அது இந்த சமுதாயத்தினுடைய எழுதப்படாத விதி, அதை ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணணும், நம்மளாவே நமக்குன்னு ஒரு நேரம் எடுத்துக்கணும். ஓகே, ஃபார்ட்டி ப்ளஸ் ஏதாச்சும் ஒரு நோய் வந்தால் தான் போய் டாக்டரை பார்க்கணும்னு கிடையாது. ஃபார்ட்டி ப்ளஸில் போங்க, ஜஸ்ட்டு ஒரு செக்கப் பண்ணிக்கோங்க. எல்லாமே நல்லா இருக்குன்னு தெரியும் போது ஒரு ஹாப்பியாக இருக்குமா இருக்காதா? நிறைய பேர் டெஸ்ட் பண்ணும்போதே நினைப்பாங்க, ஐயோ டெஸ்ட் பண்ணால் ஏதாச்சும் வந்துடும் அதில், அதனால டெஸ்ட் பண்ணக்கூடாது. இது நெகட்டிவ் தாட்டு. நான் எல்லா பேஷண்ட்கிட்டையும் டெஸ்ட் பண்ணும்போதே நான் சொல்லுவேன், உங்களுக்கு எல்லா டெஸ்ட்டும் பார்க்க போகிறேன், ஆனால் எதையும் கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் நினைக்காதீங்க, நான் எதுவுமே டவுட் பண்ணல. இந்த டெஸ்ட் பண்ணுறது எதுக்குன்னா எல்லாமே நார்மலாக வரும், நீங்கள் ஹாப்பியாக இருப்பீங்க, எனக்கு எதுவும் இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நீங்கள் நிம்மதியாக இருப்பீங்க, ஹாப்பியாக இருப்பீங்க. அது முக்கியம் தானே. ஒரு பேஷண்ட் அப்படி தான் டென் தௌசண்ட்க்கு டெஸ்ட் எடுத்திருக்காங்க, வேறு யாரோ டாக்டர் கிட்டக்க எல்லாம் எடுத்திருக்காங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு. அந்த ஸ்கேனு சிடி ஸ்கேனு எல்லாம் எடுத்துட்டு இங்கே வந்தாங்க. வந்துட்டு வரும்போதே ஒரே அழுக அந்த அம்மா, மேடம் பாருங்க மேடம் பத்தாயிரம் ரூபாய்க்கு டெஸ்ட் எழுதி கொடுத்தாங்க, இப்போ நான் போய் காமிக்கிறேன் ஒன்றுமே இல்லைன்றாங்க டாக்டர். இது எப்படி மேடம்? ஏம்மா நீங்கள் சிரிக்கணுமா, ஏம்மா அழுகிறீங்கன்னு. அது எப்படி மேடம் பத்தாயிரம் ரூபாய்க்கு டெஸ்ட் எடுத்திருக்கோம்? சி நம்மளுடைய நம்மளுடைய மென்டாலிட்டி எப்படி இருக்கு பாருங்க. ஏதாச்சும் ஒரு டெஸ்ட் எடுத்தா டாக்டர் ஏதோ நினைக்கிறாங்க, அந்த டெஸ்ட்ல ஏதோ ஒன்று வரப்போகுது அப்படின்ற எதிர்பார்ப்பு எப்போதும் நமக்கு ஒரு தவறான எதிர்பார்ப்பு இருக்கு. ஆக்சுவலாக ரியலாக பார்த்தீங்கன்னா நூறு பேருக்கு டெஸ்ட் எடுத்தா ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ தான் ஏதாச்சும் ஒரு அப்நார்மாலிட்டி வரும், மற்ற தொண்ணூத்தொம்பது பேருக்கும் நார்மலாக தான் இருக்கும். இதுதான் உண்மை. ஓகேயா? சரி, இந்த வாய்ப்பு கொடுத்ததற்கு அனைவருக்கும் நன்றி.